Hello மக்களே, IPL 2025ற்கான வீரர்களை தெரிவு செய்வதற்கான ஏலம் வருகின்ற ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் ஜெட்டாவிலே நடைபெறவிருக்கிறது. இந்த IPL ஏலத்திலே இலங்கை சார்பாக யார் யார் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது என்பது தொடர்பாக பலரும் கேள்வி கேட்டிருந்தீர்கள். உண்மையிலே இலங்கையிலே இருந்து இப்போதைக்கு இந்த ஏலத்தினூடாக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் கொண்ட வீரர்கள் பற்றியதாக இந்த வீடியோ இருக்கப் போகிறது. செல்வதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். IPLஇல் விளையாடுவதுதான் சில கிரிக்கெட் வீரர்களின் மிகப்பெரிய ஆசையாக இருக்கிறது. எப்படியேனும் அந்த தளத்திற்குள் சென்றாகிவிட வேண்டும். பணம் காசு எல்லாவற்றையும் தாண்டி பெரும் புகழை அங்கே சம்பாதித்துக் கொள்ளலாம். தங்களுடைய பெயரை மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்ப்பதற்கு இந்த IPL களங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும் என்பது பல வீரர்களின் எதிர்பார்ப்பு. ஏன் அவ்வாறான எதிர்பார்ப்பு இலங்கை வீரர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். உண்மையில் இலங்கை வீரர்களுள் அதிகமானோருக்கு அந்த வாய்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகள் பற்றி ஆர்வம் இருக்கிறது. உண்மையிலே இந்த IPL ஏலத்திலே இலங்கை சார்பாக யார் யார் இந்த ஏலத்தினூடாக அணிகளுக்கு செல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இருவர் மிக பிரதானமாக இருக்கிறார்கள். ஒருவர் எப்போதும் போல் நம்பர் 1 T20 பவுலராக இலங்கை அணியிலே கலக்கி கொண்டிருக்கின்ற wanindu hasaranga, மற்றவர் இன்னும் ஒரு சுழற்பந்து வீச்சாளராக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை கடந்த காலங்களிலே தாங்கி பிடித்திருந்த மகேஷ் theekshana. இருவரும் இந்த IPL ஏலத்தில் 100க்கு 100% இந்த IPL ஏலத்திலே அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் போகிறது. அப்படியெனில் இந்த இருவரோடு இலங்கை அணியின் வீரர்கள் வேறு எவருக்கும் வாய்ப்புகள் கிடைக்காதா என்று கேட்டால் நிச்சயம் வாய்ப்புகள் இருக்கிறது. மூன்றாவதாக என்னுடைய கவனத்தில் இருக்கின்ற வீரர் nuwan thushara. நிச்சயமாக இந்த ஸ்லிங்கா ஆக்ஷன் கொண்ட பந்து வீச்சாளர்களை IPL அரங்குகள் வெகுவாக நேசிக்க தொடங்கியிருக்கின்றன. இதற்கெல்லாம் பிரதான காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார் லசித் மாலிங்க. லசித் மாலிங்க மும்பை இந்தியன்ஸ் அணியில் ஏற்படுத்திய வெற்றிடத்தை நிரப்ப தவித்துக் கொண்டிருக்கின்ற மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த காலங்களிலே ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த வீரர் தான் இந்த nuwan thushara. துஷாரவை மீண்டும் இம்முறையும் மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்பார்க்கும். அவர்களுடைய களத்திலே அவர்கள் பயன்படுத்துவதற்கான ஒரு ஸ்லிங்கா ஆக்ஷன் கொண்ட பந்து வீச்சாளர்களை தேடுவார்கள். இந்த கண்டுபிடிப்பில் nuwan thushara ஏதோ ஒரு அணியால் பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய வீரராக இருப்பார். அப்படியெனில் வனிந்து, மகேஷ் theekshana போன்றவர்கள் எந்த அணிக்கு சாத்தியம் என்று கேட்டால் என்னை பொறுத்த மட்டில் மீண்டும் வனிந்து RCB அணிக்குத்தான் அதிக வாய்ப்பு கொண்ட வீரராக இருக்கிறார். அல்லாத விடத்து இவரை மும்பை இந்தியன்ஸ் அணி இறுக பற்றிக் கொள்ளும் என்று எதிர்பார்க்கலாம். அப்படியெனில் மகேஷ் theekshana எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, மீண்டும் சென்னை அணி இவரை வேட்டு வைத்து தூக்க காத்திருக்கும். அல்லாத விடத்து குஜராத், லக்னோ அணிகளின் பால் ஈர்க்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனாலும் மிக பிரதானம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வசம்தான் இந்த தீக்ஷனாவினிடம் இருக்கிறது. மூன்று வீரர்களை பார்த்தாயிற்று. நான்காவதாக யாரிற்கு வாய்ப்பு என்று பார்க்கின்ற போது இன்னும் ஒருவராக தெரிபவர் டில்ஷான் மதுசங்க. மிக பிரதானமாக மிகச் சிறப்பான முறையிலே பவர் பிளே ஓவர்களில் அசத்தக்கூடிய வீரர். கடந்த வருடத்திலே KKR அணி ஒப்பந்தம் செய்திருந்தது. ஆனாலும் அவருடைய உபாதைகள் நிமித்தம் அவரால் போட்டிகளில் பங்கு பெற்ற முடியாமல் போயிருந்தது. ஆனாலும் இந்த வருடத்தில் டில்ஷான் மதுசங்க அவ்வாறானதொரு வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருப்பார் என்று எதிர்பார்க்கலாம். இவரை கடந்த வருடம் போல் இவ்வருடமும் KKR அணி தூக்கி அவரை கொண்டு சேர்க்க காத்திருக்கும். KKR அணி அல்லாத விடத்து டெல்லி கேபிட்டல்ஸ் போன்ற அணிகளும் இவரை பின்தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வரிசையில் RCB அணியையும் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 4 வீரர்களோடு ஐந்தாவது தெரிவாக என்னுடைய கண்களிலே இருப்பவர் யார் என்று பார்க்கின்ற போது சரித் அசலங்க. சரித் அசலங்கவையும் இந்த வருடத்தில் ஏதாவது ஒரு IPL அணி இறுக பற்றிக் கொள்ளும் என்று எதிர்பார்க்கலாம். அவர் மீதான பெயரும் அவர் மீதான ஆர்வமும் மத்திய வரிசையிலே சிம்ரன் ஹெட்மேயரை ஞாபகப்படுத்துகின்ற அவரது துடுப்பாட்டமும் நிச்சயமாக ஏதோ ஒரு அணியின் மத்திய வரிசையை தூக்கி நிறுத்த உதவும். சரித் அசலங்க நிச்சயம் ஒரு அண்டர்ரேட்டட் பிளேயராக இருப்பவர். ஆனாலும் அவரை இந்த வருடத்தில் IPL அணிகளுள் ஏதோ ஒன்று பற்றி கொள்ளத்தான் போகிறது. இவர்களையெல்லாம் தாண்டி குசல் மெண்டிஸும் ஏதோ ஒரு அணியினால் ஈர்க்கப்படலாம். அவருடைய பெயர் எத்தகைய இடத்தில் வருகிறது என்பதுதான் இங்கே கேள்வியை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் சில வீரர்களின் பெயர் பட்டியலுடன் ஒப்பிடுகையில் இவருடைய பெயர் முந்தி வருகின்ற போது நிச்சயமாக குசல் மெண்டிஸும் ஏதோ ஒரு அணியின் பேக்கப் பிளேயராக இணைத்துக் கொள்ளப்படலாம். இவர்கள்தான் மிக பிரதானமான வீரர்களாக இருக்கிறார்கள். இவர்களை தாண்டி வேறு யார் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது உங்களுடைய பார்வையில்? மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் இது பற்றி விரிவாக பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்கள்.